நீட் தேர்வே இல்லாமல் சேர்க்கை பெறக்கூடிய இளங்கலை மருத்துவ பட்டப்படிப்புகள் வந்து ஏராளமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். துணை மருத்துவ படிப்புகள் என்ன சொல்லக்கூடிய பாராமெடிக்கல் கோர்ஸ் வந்துட்டு மாணவர்கள் அதிக அளவில் லைக் பண்ணுறாங்க. சரி, அப்படி இருக்கக்கூடிய யூஜி கோர்சஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பேராமெடிக்கல்ஸில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா பிஎஸ்சி நர்சிங், ரெண்டாவது பிஎஸ்சி மெடிக்கல் லேப் டெக்னாலஜி, அதுக்கப்புறமா B S C radiology and imaging technology, அடுத்தது பிஎஸ்சி ஆப்ரேஷன் தியேட்டர் டெக்னாலஜி, அடுத்து பிஎஸ்சி டயாலிசிஸ் டெக்னாலஜி, பிபிடி என சொல்லக்கூடிய பிசியோதெரப்பி, பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரப்பி, அடுத்தது B S C anaesthesia technology, B S C optometry, B S C nutrition and dietetics, B S C perfusion technology, B S C audiology and speech language pathology. இப்படி பேராமெடிக்கலில் வந்து யூஜி கோர்சஸ் வந்துட்டு நிறைய இருக்குது. அதே மாதிரி தான் பேராமெடிக்கலில் டிப்ளமோ கோர்ஸும் வந்துட்டு இருக்குது. அது பற்றிய ஒரு வீடியோ நான் நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருந்தேன். லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துட்றேன், செக் பண்ணி பாருங்கள்.